கனடாவில் அகதி கோரியோரின் நிலை என்ன என்றது, அகதி கோரியோற்ற விண்ணப்பங்கள் எவ்வளவு காலப்பகுதியில் எடுக்க போகுது என்ற சம்பந்தமாக ஜனவரி 2025ஆம் ஆண்டு ஒருவர் அகதி விண்ணப்பம் கோரியிருந்தார். அவர் 5 வருடங்கள் காத்திருக்க வேண்டும். இனி வருகின்ற காலங்களில் கனடாவில் நாடு கடத்தல் என்றது அதிகமாக இருக்க போது ஒரு அகதி விண்ணப்பம் வந்து விண்ணப்பித்ததன் பின்னர் அது கிடைப்பதற்கு எவ்வளவு சதவீத வாய்ப்புகள் இருக்குன்றதையும் வந்து இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. பிறந்திருக்கின்ற இந்த ஆங்கில புத்தாண்டு உங்கள் அனைவருடைய வாழ்க்கையிலும் ஒரு சிறப்பான ஆண்டாக அமைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய வீடியோ என்ற தலைப்பு என்னென்னா, கனடாவில் அகதி கோரியோரின் நிலை என்ன என்றது தலைப்பில் தான் இருக்க போது. கடந்த வீடியோவில் பில் C-12 என்ற அந்த எல்லை பாதுகாப்பு சட்டம் பெறப்போவதாக நான் கூறியிருந்தேன். அது இனி வருகின்ற காலங்களில் கனடாவில் நாடு கடத்தல் என்றது அதிகமாக இருக்க போது, அது ஏற்கனவே நான் வேறு ஒரு சேனல்லே நான் சொல்லியிருந்தேன். இப்போது கனடாவில் வாரத்துக்கு 400 பேர் படி நாடு கடத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த வீடியோவானது எதை கொண்டிருக்க போகுதுன்னு நாங்கள் பார்த்தோம்னா, IRCCயில் இந்த அகதி கோரியவற்ற விண்ணப்பங்கள் எவ்வளவு காலப்பகுதியில் எடுக்க போகுது என்ற சம்பந்தமாகும். அடுத்த 5 வருடங்களில் இந்த IRCC IRB என்று சொல்லக்கூடிய இந்த அகதிகள் தொடர்பான அமைப்பில் என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது, எதிர்காலத்தில் இந்த அகதி கோரிக்கை என்ன மாதிரியாக மாற்றம் பெறப்போகுது என்ற சம்பந்தமாக, இப்போது இந்த IRCCயில் எவ்வளவு விண்ணப்பங்கள் தேக்க நிலையில் இருக்குது, அதாவது அகதி கோருவது ஒரு சாத்தியமான விடயமான்றதை பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு அகதி விண்ணப்பம் வந்து விண்ணப்பித்ததன் பின்னர் அது கிடைப்பதற்கு எவ்வளவு சதவீத வாய்ப்புகள் இருக்குன்றதையும் வந்து இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். இந்த வீடியோ தொடங்குவதற்கு முன்னால் என்னுடைய சேனலுக்கு நீங்கள் புதிதாக வாரீங்கன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் அந்த வீடியோ லைக் செய்யுங்கள். உலகின் பல்வேறு இடங்களில் இருந்து போர் உயிர் ஆபத்து காரணமாக canada போன்ற நாடுகளுக்கு வந்து பல லட்சக்கணக்கான மக்கள் வந்து அகதி கோருவது வழமையாக இருக்கிறது. அகதிகளை வரவேற்பதில் canada எப்போவுமே முன்னிற்கக்கூடிய ஒரு நாடாக இருக்கிறது. கடந்த சில வருடங்களாக கனடாவில் நடக்கக்கூடிய விடயம் என்னென்னு பார்த்தோம்னா, கனடாவுக்கு மாணவர் விசா மற்றது இந்த வேலை விசாவில் வரக்கூடிய நபர்கள் அவர்களுடைய விசா முடிந்த பின்னராக இங்கே அகதி கோரி கொண்டிருக்கிறார்கள். அப்போ இவர்கள் அகதி கோரி கொண்டிருக்கும் போது வழமையாக அந்த அகதிகள் கோரிக்கையை செலுத்தக்கூடிய நபர்கள் இருக்கின்றன. அவர்களோடு இந்த விண்ணப்பங்களின் சேரைக்குள்ள அந்த எண்ணிக்கை வந்து கிட்டத்தட்ட 4 லட்சத்தை எட்டியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மார்ச் 31, 2025 தரவின்படி IRCCயில் 2,81,300 வழக்குகள் வந்து அல்லது அகதி கோரிக்கைகள் வந்து பதியப்பட்டிருக்கின்றன. இன்று ஜனவரி 1 அறிக்கையின்படி கிட்டத்தட்ட இந்த எண்ணிக்கை கிட்டத்தட்ட அரை மில்லியனுக்கு போக போகுது. அதாவது 5 லட்சம் என்ற எண்ணிக்கைக்கு இந்த ஆண்டின் நடுப்பகுதியிலையோ இறுதியிலையோ எட்டப்படலாம் என்றதுதான் இப்போது ஒரு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டு கொண்டிருக்கின்றன. canada அரசானது 1951ஆம் ஆண்டு UN refugee convention மற்றும் Immigration and refugee protection act, அதாவது IRPA என்று சொல்வார்கள். இதன் அடிப்படையில் தான் கனடாவில் அகதிகளுக்கு புகலிடம் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். ஒரு நபர், அதாவது கனடாவுக்கு ஒரு நபர் வாரார், அவர் என்ன அடிப்படையில் அவர் அகதி கோர முடியும் என்று பார்த்தா, அதாவது ஒரு மத அடிப்படையில் அல்லது குடியுரிமை அடிப்படையில், அதாவது நேஷனாலிட்டி அடிப்படையில் அல்லது அரசியல் கருத்துக்களை அவர் தெரிவிக்கும் அடிப்படையில், மற்றது உயிருக்கு அச்சுறுத்தலான நிலையில் வந்து கனடாவில் அகதி கோர முடியும். அதாவது இப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார், அவர் ஒரு சிறுபான்மை நபராக இருக்கிறார் இன்றைக்கு அவருக்கு அவருடைய மதத்தை அங்கே பின்பற்ற முடியாத காரணத்தினால அவருக்கு ஒரு ஒடுக்குமுறை நடக்கல அவர் கனடாவில் வந்து அகதி கோர முடியும். அதே போல் இலங்கையில் நாங்கள் வாழ்கிறோம், நாங்கள் ஒரு சிறுபான்மையினமாக இருக்கையில் எங்களுக்கு குடியுரிமை அடிப்படையில் எங்களுக்கு ஒடுக்குமுறை நடந்தது, அதே போல் மத அடிப்படையில் நடந்தது, இன அடிப்படையிலே நடந்தது. அப்போ இவ்வாறான அடிப்படைகள் எங்களுக்கு ஒரு ஒடுக்குமுறை நடக்கல அப்படியான பிரதேசங்களில் வாழக்கூடிய மக்கள் வந்து கனடாவில் அகதி கோர முடியும். இப்போ இங்கே எங்கே பிரச்சனை வருதுண்டா, இந்த அகதியை ஒரு நபர் கோரேக்கில் என்னென்ன விடயங்களை வந்து இந்த கனடா அரசு பார்க்குறதுன்றதை நாங்கள் பார்க்கணும். அதாவது இது பொதுமக்களும் தெரிஞ்சு கொள்ள வேணும், அதே போல் அகதி கோரின நபர்களும் இது தெரிஞ்சு கொள்ள வேணும். அதாவது கனடா வந்து எந்த அடிப்படையில் ஒரு நபருக்கு அகதி கோரிக்கை கொடுக்குறார்களாண்டா கிரெடிபிலிட்டி என்று, அதாவது உண்மைத்தன்மை அல்லது நம்பகத்தன்மை என்று சொல்லலாம். அதே போல் ஒரு ஸ்டோரி இருக்கணும், அது கதை இருக்கணும், அந்த அவருக்கு என்னென்ன ஒடுக்குமுறைகள் நடந்ததுன்ற ஒரு கதை இருக்கணும். அதே போல் அந்த ஒன்றும் மாறுபாடு இருக்கக்கூடாது, அந்த கதைகளில் எந்த மாறுபாடும் இல்லாமல் எல்லா பதிவுகளும் கேள்விகளும் வந்து அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து உண்மையானதாக இருக்கணும். அடுத்தது எவிடன்ஸ், ஆதாரங்கள் வந்து சரியாக இருக்க வேண்டும். சொல்லப்போனால் போலீஸ் ரிப்போர்ட், அதாவது காவல்துறையினுடைய அறிக்கை இருக்க வேண்டும். அதே போல் மெடிக்கல் ரிப்போர்ட், அதாவது மருத்துவ அறிக்கைகள் இருந்தால் நல்லது. கோர்ட் டாக்குமெண்ட்னு சொல்லலாம். அதாவது நீங்கள் ஒரு பிரச்சனையில் ஒரு நாட்டில் இருந்திருக்கீங்களா, அங்கே வழக்குக்கு போயிருக்கிறீங்க, உங்களுக்கு ஒடுக்குமுறை நடந்ததுன்னு சொல்லி அந்த கோர்ட் டாக்குமெண்ட்டை நீங்கள் கொடுக்கலாம். அதே போல் நியூஸ் ஆர்டிகல்ஸ், அதாவது பத்திரிகையில் உங்களுடைய கைதுகள் வந்திருக்கலாம், நீங்கள் ஒரு அமைப்பின் தலைவராக இருந்திருக்கலாம், ஏதாவது ஒரு விடயத்தில் இருந்து அது செய்தியில் பிரசுரிக்கப்பட்டால் அந்த நியூஸ் கட்டிங்கை கூட நீங்கள் ஒரு ஆவணமாக கொடுக்கலாம். மற்றது ஐ விட்னஸ், அதாவது உங்களுக்கு நடந்த அடக்குமுறைகளை ஒருவர் விட்னஸ் பண்ணியிருந்தார், அதை பார்த்திருந்தால் அவருடைய ஸ்டேட்மெண்ட்டையும் வந்து இந்த கனடா வந்து எடுத்துக்கொள்ளும் உங்களுக்கு அகதியிலிருந்து உங்களுக்கான புகலிடம் வழங்குவதற்கு. ஸ்டேட் ப்ரொடெக்ஷன் சொல்லுவார்கள். அதாவது நீங்கள் ஒரு நாட்டில் இருக்கிறீங்கள், உங்கள் உயிருக்கு அச்சுறுத்தலாக இருக்குன்னு சொல்லி நீங்கள் போலீஸினுடைய பாதுகாப்பையோ அல்லது கோர்ட்டில் இருந்து உங்களுக்கு ஒரு உயிர் அச்சுறுத்தலாக இருக்குன்னு சொல்லி பாதுகாப்பை பெற்றிருந்தீங்கன்னா அந்த ஆவணங்களையும் வச்சு நீங்கள் கனடாவில் புகலிடம் கோர முடியும். என்னென்ன அடிப்படையில் கொடுக்க மாட்டார்கள் என்று பார்த்தா, அதாவது போவர்ட்டி, அதாவது ஏழ்மை நிலை இருக்குது உங்களோட நாட்டில், மற்றது வேலைவாய்ப்பின்மை உங்களோட நாட்டில் இருக்குது, மற்றது ஒரு நல்ல லைஃப் வேணும்னு சொல்லி கனடா வந்திருக்கிறீங்களா அகதி தர மாட்டார்கள். அதே போல் உங்களுடைய நாட்டில் வந்து படிப்பு குறைவாக இருக்குது, அதாவது எஜுகேஷன் குறைவாக இருக்குது, அதே நேரத்தில் வேலை வாய்ப்புகள் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் குறைவாக இருக்குது, உங்களோட நாட்டில் வந்து இயற்கை அழிவுகள் அதிகமாக இருக்குன்றதுக்காக canada வந்து நீங்கள் அகதி கோரினீங்களா உங்களுக்கு அகதி கிடைப்பதற்கான வாய்ப்பு கொடுக்க மாட்டார்கள் என்பதுதான் உண்மையான விஷயம். கனடாவில் அந்த அகதி கோரிக்கைகள் வந்து ஏற்றுக்கொள்ளப்படும் வீதம் எவ்வளவாக இருக்குன்னு பார்த்தோம்னா 60-65% இருக்குது. கடந்த 2025ஆம் ஆண்டுக்கு 63% இருக்குது ஒரு அகதி கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கான வாய்ப்பு. அதாவது எல்லா விஷயமும் சரியாக இருந்தால் 63%ன்றது ஒரு அதிகமான ஒரு எண்ணிக்கை தானே. அப்போ எல்லா டாக்குமெண்ட்ஸும் சரியாக இருக்கணும், அந்த ஸ்டோரி சரியாக இருக்கணும், உண்மையிலேயே உங்களுக்கு அச்சுறுத்தல் இருக்குன்றதை வந்து canada உணர்ந்தால் வந்து நிச்சயமாக புகலிடம் வழங்குவார்கள். ஆக டிசம்பர் 9ஆம் தேதி வந்த அப்டேட்டின் படி நான் சொல்ல வர்ற விஷயம் என்னென்னா, ஜனவரி 2023 2025 நவம்பர் வரைக்குமான காலப்பகுதியை நான் சொல்கிறேன். இப்போ ஒரு நபர் உதாரணமாக ஜனவரி 2023 ஒரு அகதி கோரிக்கையை விண்ணப்பித்திருந்தாருண்டா அவருடைய கேஸ் எடுக்கிறதுக்கு இன்னும் ஒரு 5 மாதங்கள் ஆகும்ன்றதான் அந்த இணையதளம் சொல்லுது. அந்த நபருக்கு முன்னால் எவ்வளோ பேர் இருக்கணும்டா 6600 பேர் இருக்கணும். அவைக்கு பின்னால் தான் இவற்றை விண்ணப்பம் இருக்குது. அந்த நம்பர் எல்லாமே IRCC வெப்சைட்டில் இருக்குது. நான் அதை தாரேன், நீங்களே அதில் இப்போ ஒரு அகதி கோரிய நபராக இருந்தால் நீங்களே பார்க்க முடியும். ஏப்ரல் 2023 7 மாதங்கள் காத்திருக்க வேண்டும். ஆகஸ்ட் 2023 15 மாதங்களும், டிசம்பர் 2023 ஒரு நபர் அகதி கோரியிருந்தார் 23 மாதங்கள் காத்திருக்க வேண்டும். அவருக்கு முன்னாலும் 32,300 விண்ணப்பதாரிகள் இதே போல் அகதி கோரி காத்திருக்கிறார்கள். இப்போ அவர்களுடைய முடிந்தால் தான் இவருக்கு வரும். சில நேரங்களில் வந்து சிலருடைய விண்ணப்பங்கள் வந்து உடனடியாக எடுப்பினும் அதை ஏர்ஜென்ட் ப்ராசஸிங்னு சொல்லி உடனடியாக எடுத்து செய்வார்கள். 2024 ஜனவரிக்கு பார்த்தோம்னா 25 மாதங்கள் காத்திருக்க வேண்டும். அதாவது ஒரு நபர் ஜனவரி 2024ஆம் ஆண்டு கனடாவில் ஒரு அகதி விண்ணப்பத்தை செலுத்தியிருந்தால் அவர் 2 வருடங்கள் காத்திருக்க வேண்டும். அவருக்கு முன்னால் 35,500 நபர்கள் காத்திருக்கிறார்கள். ஏப்ரல் 2024ஆம் ஆண்டுனா 33 மாதங்களும், ஆகஸ்ட் 2024 என்று பார்த்தோம்னா 44 மாதங்களும், அதாவது 3.6 வருடங்களாகும். டிசம்பர் 2024 ஒரு நபர் canada வந்து அகதி கோரியிருந்தார் என்றால் அவருக்கு 57 மாதங்களாகும், 4.7 வருடங்களாகும். அவருடைய அகதி கோரிக்கை வந்து இப்போ எடுக்கப்படுவதற்கு எவ்வளோ காலமாக போகுதுன்னா 4லிருந்து 8 வருடங்களாக போகுது, அல்லது 5லிருந்து 8 வருடங்களாக போகுது. இதே நீட்டிக்க போகுது, இந்த காலமே இவ்வளவு நீடிக்கிறதுன்றதை வந்து தொடர்ந்து பார்க்கலாம். ஜனவரி 2025ஆம் ஆண்டு ஒருவர் அகதி விண்ணப்பம் கோரியிருந்தார், அவர் 5 வருடங்கள் காத்திருக்க வேண்டும், அதாவது 60 மாதங்கள். ஏப்ரல் 2025ஆம் ஆண்டு 71 மாதங்கள். ஆகஸ்ட் 2025ஆம் ஆண்டு இந்த வருடம் ஆகஸ்டில் ஒரு நபர் அகதி விண்ணப்பம் செலுத்தி இருந்தால் 87 மாதங்களாகும். இப்போது IRCCயில் கிடைக்கக்கூடிய தகவல் வந்து நவம்பர் வரைக்கும் தான் கிடைத்திருக்கு, அதாவது நவம்பர் 2025 வரைக்கும். அதன்படி 99 மாதங்களாகும். அதாவது கடந்த நவம்பர் 2025 ஒரு நபர் கனடாவில் அகதி கோரி இருந்தால் அவருடைய கேஸ் எடுக்கிறதுக்கு 8.2 வருடங்கள் ஆகும். இதுதான் இப்போதைய உண்மையான நிலைமையாக இருக்குது. நான் இதெல்லாமே ஒரு குறிப்பிட்ட கால அளவுலாம் எடுத்திருக்கிறேன். நீங்கள் ஒவ்வொரு வருடமும் 12 மாதத்துக்கான அளவையுமே போய் பார்க்கலாம். உதாரணமாக ஜனவரி 2023 மாதிரி பிப்ரவரி 2023, அதே போல் மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் எல்லா மாதத்துக்குமே பார்க்கலாம். அப்போ உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். உங்களுக்கு எவ்வளோ மாதங்கள் இருக்கிறது, உங்களுக்கு முன்னால் எவ்வளோ அப்ளிகன்ஸ் இருக்கணுமன்ற ஒரு தெளிவு உங்களுக்கு கிடைக்கும். இதனால் இவ்வளவு பெரிய காலப்பகுதி 8 வருடங்களுக்கிட்ட ஆகுதுன்னு நாங்கள் பார்த்தோம்னா, ஏற்கனவே அதாவது இப்போ ஒருவர் 2023 மேயில் அகதி கோரியிருக்கிறாருண்டா, அதுக்கு அங்கால கோரியவர்கள் எண்ணிக்கையும் வந்து அதில் சேருது. அதாவது விண்ணப்பங்கள் எண்ணிக்கை மிக மிக அதிகரித்து கொண்டே போகுது. அதே போல் அவர்கள் சொல்கிற காரணம் என்ன, வரையறுக்கப்பட்ட ஊழியர்கள் மற்றும் ஹியரிங், அதாவது இந்த ஹியரிங் செய்யணும் தானே, அந்த கேப்பபிலிட்டி வந்து அவைக்கு குறைவாக இருக்குது. அதே போல் நிர்வாக மற்றும் பாதுகாப்பு செயலாக்க தாமதங்கள், அதாவது எல்லாத்துக்குமே வந்து ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்குன்னு தானே, அந்த நிர்வாக தாமதங்கள் ஏற்படுகின்றன. நேரமும் ஆதாரம் தேவைப்படும் சிக்கலான வழக்குகள். இப்போ உங்களுக்கு முன்னால் சில கேஸுகள் இருக்கும், அவை வந்து ஒரு சிக்கலான வழக்குகளாக இருக்கும். அதாவது அவர்களுடைய ப்ரோசஸ் வந்து கொஞ்சம் டைம் எடுக்கிறதா இருக்கும். அப்போ பின்னுக்கு வாராக்களுக்குமே அது ஒரு நேரம் எடுக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கும். இனி எதிர்காலத்தில் இந்த அகதி குரல் எப்படி இருக்க போகுதுண்டா, இதில் லீகல் மற்றும் பாலிசி ரிஃபார்ம் நிறைய வரப்போகுது. அதாவது ரிஃபார்ம்னு சொன்னால் நிறைய மாற்றங்கள் அதில் வரப்போகுது. அதாவது ஃபாஸ்டர் இனிஷியல் ஸ்க்ரீனிங்னு சொல்கிறாங்க. அது எப்படி என்றால், ஒருவர் உதாரணமாக சொல்ல போனால், இப்போ நானே போய் ஒரு அகதி கோர போகிறேன்னுண்டா, என்னுடைய அகதி விண்ணப்பம் வந்து நான் கோர்றதுக்கு முன்னமே நிராகரிக்கப்படலாம். அதாவது இந்தந்த தகுதிகள் இருந்தால் மட்டும்தான் அகதி கோரப்படலாம்னு இருக்கும். அப்போ அந்த தகுதி இல்லை என்றுக்குள்ள ஆட்டோமேட்டிக்காகவே அந்த விண்ணப்பம் வந்து ஏற்றுக்கொள்ளப்படாமல் இருக்கும். இப்போ IRCCயில் நடக்கிற விஷயம் என்னென்னா, யார் விண்ணப்பிச்சாலும் அது அகதியாகவே போய் கொண்டு இருக்குது. ஆனால் ஹியரிங்கு போய் தான் அங்கே ரிஜெக்ட் ஆகி கொண்டு வருது. அப்போ இது எப்படி பிரச்சனையாகுதுன்னா, நீங்கள் ஒருவர் அகதி கோரிக்கை செய்து காத்திருக்கிறேன்னு ஒரு கற்பனை செய்து கொண்டால், ஏற்கனவே உங்களுக்கு முன்னால் இருக்கக்கூடிய பல்லாயிரம் அப்ளிகன்ஸ் பார்த்தோம்னா இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்டாக இருப்பினும், அதேமாரி கனடாவில் ஒர்க் விசாவில் வந்தாக்களாக இருப்பினும், விசா முடிஞ்சு கனடாவில் இருக்கணுமன்றதுக்காக அவர்கள் அப்ளை செய்த ஆக்களாக இருப்பினும், அப்போ அந்த இவர்கள் முன்னால் இருக்கிறதால உங்களுக்கு மிகப்பெரிய காலதாமதமாகுது. அதுதான் பிரச்சனை. அது உங்களுடைய கேஸோ உங்களுடைய பிழையோ இல்லை, அது நிறைய விண்ணப்பம் வந்ததாலாம் காரணம். அதனால தான் இப்போ என்ன செய்ய போனோம்னா, வேகமான ஆரம்ப முன் நடவடிக்கை எடுக்க போயிடும். அதன்படி யார் யாரெல்லாம் அகதி கோரலாமோ அதை தான் கோர முடியும். அதே போல் ஒருவர் அகதி கோரிக்கை முன்வைக்க தகுதி உடையவரா இல்லையான்றது வந்து அந்த இனிஷியல் ஸ்க்ரீனிங்கில் தெரிய வரும். அடுத்தது வந்து கிளியர் ரூல்ஸ்ன்னு சொல்லிடணும். அதுபடி யார் அகதி கோரிக்கைகளை முன்வைக்கலாம், எவ்வாறு முன்வைக்கலாம்ன்றதுதான் அந்த ஒரு விடயம். இதன் மூலமாக அங்கீகாரமற்ற அகதிகள் கோரிக்கை வந்து ஹியரிங்குக்கு போகாமலே நீக்கப்படும். இங்கே ஹியரிங்குக்கு போகிறதால தான் டைம் வேஸ்ட் ஆகுது. அதுதான் ஒரு விடயம். அடுத்தது வந்து மோர் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் டூல்ஸ்ன்னு சொல்லிடணும். அதாவது IRCC மற்றும் IRB சேர்ந்து டிஜிட்டல் சிஸ்டங்களை பயன்படுத்த போயிடும், இலத்திரனியல் முறைமையை கொண்டு போயினோம். அதோடு சேர்த்து சென்ட்ரலைஸ்ட் கேஸ் ட்ராக்கிங் கொண்டு போயிடும். அதன்படி மையப்படுத்தப்பட்ட வழக்கு கண்காணிப்புகளை கொண்டு போயிடும். எல்லாத்தையுமே வந்து ஒரு மையப்படுத்தி கொண்டுறதுக்குள்ள அதை வந்து ட்ராக் பண்ணி கொண்டு வரது இலகுவாக இருக்குமென்றதை பார்க்கிறோம். இதெல்லாமே அடுத்த வருடம் 5 வருடங்களுக்குள்ள அல்லது 3 வருடங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இது மூலயமா நன்மை என்னென்னு பார்த்தோம்னா, உண்மையான அகதி கோரியவர்கள் அல்லது இந்த அகதி கோரிக்கையை விண்ணப்பித்து அதுக்காக காத்திருப்பவர்கள் வந்து காலதாமதமின்றி விரைவாக அந்த கேஸுகளை முடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்படி 8 வருஷம் 10 வருஷம் காத்திருக்க தேவையில்லை, இந்த தேவையில்லாத அகதி கோரிக்கைகள் முன்னுக்கு இருக்கிறதுனால. அடுத்ததாக இந்த அடுத்த 5 வருடத்துக்கு இந்த அகதிகள் கோரிக்கைகள் என்ன நடக்கும்னு பார்த்தோம்னா, தொடர்ந்து அதாவது இந்த 2025-26 ஒரு ஷார்ட் டேர்முக்கு என்ன சொல்லினோம்னா, இந்த ஹை இன்வென்டரி வந்து தொடர்ந்து கொண்டே இருக்கும். அதாவது அதிகப்படியான இந்த வழக்குகள், இந்த கேசஸ் வந்து இருக்கிறது தொடர்ந்து கொண்டே இருக்கும். ஒரு குறிப்பிட்ட அளவு பாலிசி சேஞ்சஸ் வரும். இந்த 25-26 அந்த ஏஜென்ட் கேஸுகளுமே எடுத்துக்கொள்ளப்படும். அடுத்தது வந்து ஒரு மிட் டேர்மாக நாங்கள் பார்த்தோம் அல்லது ஒரு நடுநிலையாக நாங்கள் பார்த்தோம்னா 2027லேருந்து 29க்குள்ளே நடக்கும்னா நிறைய ஃப்ரேம் ஒர்க்குகள் வருவாங்க. அதாவது புதிய ஒரு கட்டமைப்புகள் வந்து இந்த அகதிகள் கோரிக்கைகளை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவேன், அதாவது நடவடிக்கைக்கு உட்படுத்தினோம். அதன் மூலமாக வந்து இருக்குது அந்த வழக்குகளை வந்து சோதனையிடுதல் வந்து இன்னும் ஒரு மேம்படுத்தப்பட்ட வகையில் இருக்கும். அதே போல் அதாவது டிரான்ஸ்பரன்சின்னு சொல்லினோம். அதே போல் ட்ராக்கிங் டூல்ஸுமே வந்து நிறைய கொண்டுருவார்கள். அது நான் முதலே சொன்ன நிறைய இலத்திரனியல் முறைமைகளை கொண்டு போகிறாருண்டு. 2030க்கு மேலே ஒரு லாங் டேர்மை நாங்கள் பார்த்தோம்னா என்ன நடக்கும்னா, இந்த IRCCயில் லட்சக்கணக்கான விண்ணப்பங்கள் தேங்கி இருக்குது. இந்த தேங்குற அளவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு கொண்டு போகும்ன்றதை அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். அதே போல் சில சிஸ்டங்களை அவர்கள் உருவாக்குற, அதாவது ரிஃப்யூஜி சிஸ்டங்களை உருவாக்குறது மூலமாக அவர்கள் அந்த ஏற்கனவே நடந்த கேஸுகளை வந்து ஒரு சிஸ்டத்துக்கு கொடுத்துருப்பினோம், அதாவது ஒரு கணனிக்கு கொடுத்துருப்பினோம். அந்த கணனி வந்து அந்த ப்ரெடிக்டபிளான விடயங்களை சொல்லும். அதாவது இந்த சினாரியோ, இந்த ஒரு விஷயம் வந்து சரியாக இருக்கா பிழையாக இருக்கா, இவர் உண்மை சொல்கிறாரா பொய் சொல்கிறாரான்றதை பார்த்துட்டு இந்த சிஸ்டங்களை வந்து நிறைய முடிவெடுக்கும். இப்போ AI எல்லாம் நிறைய வளர்ந்துட்டு ஏற்கனவே IRCC எல்லாம் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பயன்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள். அப்போ இந்த மாதிரியான சிஸ்டங்கள் வரைக்குள்ள குறிப்பிட்ட ஆவணங்களை அந்த சிஸ்டம் எதிர்பார்க்கும். அந்த ஆவணங்கள் இல்லை அன்றைக்குள்ள அந்த கேஸ் உடனடியாக ரிஜெக்ட் ஆகிடும். அப்போ ஹியரிங்குக்கு பல வருஷம் மாதம் காத்திருக்கணுமெண்டு இல்லை, அந்த குறிப்பிட்ட விடயங்கள் அதில் இருக்கும் வரைக்கும் அந்த சிஸ்டம் வந்து எடுத்துக்கொள்ளும். அப்போ அந்த மாதிரி தான் இங்கே 2030க்கு மேலே வந்து இந்த IRCCயினுடைய இந்த அகதிகள் தொடர்பான விடயங்கள் இருக்க போகிறது. இதில் ஏன் இன்னொரு முக்கியமான ஒரு காரணி சம்மந்தப்படுதுன்றா சர்வதேச காரணிகள்னு சொல்லலாம். அதாவது இந்த அடுத்த 5 வருடங்களுக்கு உலகத்தில் போர் நடக்கான்னு சொல்ல முடியாது. அதே போல் இந்த 5 வருடங்களில் உலகம் முழுக்க இடப்பெயர்வுகள் அடுத்து பிரச்சனைகள் உருவாகாதுன்னு நாங்கள் சொல்ல முடியாது. அப்போ அடுத்த 5 வருடங்களையும் ஏதோ ஒரு நாடுகளில் போர் நடக்க போகுது, பிரச்சனை நடக்க போகுது, மக்கள் இங்கே தொடர்ந்து வந்து ஒன்றா இருக்க போகிறார்கள். அப்போ ஏற்கனவே இருக்கிற இந்த விண்ணப்பத்தை வந்து இந்த அரசு உடனடியாக எவ்வளவு வேகமாக அகதி கொடுக்குறார்கள் கொடுத்து கொண்டு அதேமாதிரி அடுத்தடுத்த விடயங்களுக்கு போய் கொண்டு இருக்கணும். அப்போ இவ்வளோ லட்சம் விண்ணப்பங்கள் இப்படியே பல வருடங்களுக்கு அவர்களால் வைத்து கொண்டிருக்க முடியாது. அப்போ அதனால் இவர்கள் வேறு ஒரு புது ஃப்ரேம் ஒர்க்குக்குள்ளே போயினோம், ஒரு கட்டமைப்புக்குள்ளே போயினோம். அதுதான் வந்து இந்த இலத்திரனியல் முறைமைன்னு சொல்கிறது. அப்போ இது வந்து ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விடயமாக இருக்குது. இப்போ நாங்கள் பார்த்தது வந்து அடுத்த 5 வருடங்களுக்கு என்ன நடக்க போகுதுன்ற ஒரு விடயத்தை தான் பார்த்தாங்க. இனி நாங்கள் பார்க்க போகிறோம் அடுத்த 3 வருடங்களில் என்ன நடக்கலாம்ன்றதை நாங்கள் பார்த்தோம்னா இந்த ப்ராசஸிங் ஸ்பீட் வந்து அதிகரிக்கப்படும். யாருக்கு அதிகரிக்கப்படும்டா ஏதாவது ஒரு மிக முக்கியமான விடயம் என்னென்னா 2026ஆம் ஆண்டில் அகதி கோரிவினம் தானே, அவங்களுடைய விண்ணப்பங்கள் வந்து மிக வேகமாக பரிசீலிக்கப்படும். நீங்கள் கேட்கலாம், ஏற்கனவே பழைய விண்ணப்பதாரிகள்லாம் கன பேர் பல வருஷமாக காத்திருக்கணும் தானே, ஏன் அவையை விட்டுட்டு 26, 27 எல்லாம் இனி ஸ்பீடப் ஆகும்னு நீங்கள் கேட்டீங்களா? இது IRCCயினுடைய ஒரு வழக்கமான விடயம் தான். என்னென்னா ஏற்கனவே இந்த தேக்க நிலையில் இருக்கிற விடயங்களை வந்து, அதாவது இந்த தேக்க நிலையில் இருக்கக்கூடிய இந்த லட்சக்கணக்கான விண்ணப்பங்களை வந்து உடனடியாக IRCCயினுடைய இந்த ஆளணி, இந்த ஹியரிங் எபிலிட்டி இருக்குது தானே, இது எல்லாத்தையும் வச்சு இந்த பயிற்றப்பட்ட ஊழியர்களை வச்சு அவர்களால் உடனடியாக சீர் செய்ய முடியாது. அப்போ அவர்கள் என்ன செய்வார்கள், மேலும் பல லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான விண்ணப்பங்கள் வந்து சேராமல் இருப்பதற்கு புதிய விண்ணப்பங்கள், அதாவது 2026ஆம் ஆண்டுலேருந்து 27 வரப்போகிற விண்ணப்பங்களை வந்து மிக வேகமாக பரிசீலிப்பதற்கான முடிவில் இறங்கியிருக்கணும். இது நடக்கும். அதே போல் இந்த இவர்களுடைய இந்த ஒரு வேலைக்கு வந்து எது உதவியாக இருக்க போகுதுன்னா இந்த இலத்திரனியல் தொழில்நுட்பங்கள்ன்றதை தான் நான் சொல்லினேன். அடுத்தது வந்து இந்த தேக்க நிலையில் விண்ணப்பங்கள் இருக்குது தானே, 2023, 21, 20லேருந்து கூட பல விண்ணப்பங்கள் தேக்க நிலையில் இருக்குது. அப்போ இந்த விண்ணப்பங்கள் எல்லாமே வந்து ஒரு கணிசமான அளவில் குறையும் என்ற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கிறது. கனடான்றது வந்து இந்த பில் C-12க்கு பிறகு இந்த deportation என்ற ஒரு விடயம் ஒரு சாதாரண விடயமாக மாறிவிடும். நான் சொல்ல வர்ற விடயம் என்னென்னா, கனடாவுக்கு முதல் எவ்வளவு லட்சம் மக்கள் வந்தவர்கள், எவ்வளவு பேர் வந்தவர்கள் என்ற விடயத்தை தான் எல்லாருமே பேசிக்கொண்டிருப்பார்கள். இனி வருகின்ற காலப்பகுதியில் இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து தான், அடுத்த 3 வருடங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா கனடாவை விட்டு எத்தனாயிரம் பேர் நாடு கடத்தப்பட்டார்கள் என்பது மட்டும்தான் செய்தியாக வரும். என் வீடியோ வந்து உங்களுடைய குடும்பத்தார் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் சார்ஜன். நன்றி, வணக்கம்.